Tiruvannamalai அண்ணாமலையார் கோவில் வளாகத்தில் தம்பதி அசைவ உணவு சாப்பிட்டது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தோஷம் கழிக்கும் விதமாக பரிகார பூஜை செய்து கோவில் வளாகத்தில் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்கிட கேட்கலாம். குரு தண்டபாணி, இப்ப தோஷம் கழிக்கக்கூடிய வகையில பரிகார பூஜை செய்யப்பட்டிருப்பது தொடர்பான காட்சிகளை பார்க்க முடிகிறது. கூடுதல் தகவல்களை விவரிங்க.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வந்து அனுதினமும் வந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள், வெளி மாவட்ட பக்தர்கள், வெளி மாநில பக்தர்கள் என அனைவரும் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் அண்ணாமலையார் கோவிலின் நான்கு வாயில்களிலும் கடுமையான காவல்துறையினர் சோதனைக்கு பின்னரே வந்து பக்தர்கள் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்படும் நிலையில் நேற்று தீபா மற்றும் ரமேஷ் என்ற கணவன் மனைவி இருவரும் வந்து கோவிலின் உள்ளே அசைவ உணவு மற்றும் முட்டை ஆகியவற்றை கொண்டு வந்து உள்ளே அமர்ந்து ஐந்தாம் பிரகாரத்தில் அமர்ந்து சாப்பிட்ட நிகழ்வு வந்து மிகவும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் பக்தர்களிடையே ஏற்படுத்தி இருந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் அந்த நபர்களை பிடித்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் அவர் ரமேஷ் ரமேஷ் வந்து மளிகை கடையில் வேலை செய்வதாகவும் அவரது மனைவி தீபா வந்து தீபா ஆகிய இருவருமே வந்து நேற்று மாலையில் வந்து அந்த கோவிலில் வந்து அசைவ உணவை உண்டனர் என்று தெரிய வந்தது. இதனையடுத்து அண்ணாமலையார் கோவிலில் பக் அசைவ உணவு சாப்பிட்ட தோஷத்தை வந்து கழிக்கும் விதமாக இன்று சிவாச்சாரியார்கள் கலசத்தில் வந்து புனித நீரை ஊற்றி சிறப்பு பூஜைகளை மேற்கொண்டார்கள். இந்த பூஜைகள் மேற்கொண்ட பின்னர் வந்து அந்த தம்பதியினர் சாப்பிட்ட இடத்தில் அந்த புனித நீரை தெளித்து தோஷ பரிகார நிவர்த்தியை வந்து சிவாச்சாரியார்கள் இன்று மேற்கொண்டனர்.
தகவல்களுக்கு நன்றி குரு தண்டபாணி. தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.